ஃப்ரீசருக்குள்ளே இந்த மாதிரி ஐஸ் கட்டி ஆச்சு அப்படின்னா இதை எப்படி கரைச்சி எடுக்கிறது அப்படின்னும் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான kitchentips தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப், நம்ம ஏர் கூலரில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறோம் அல்லது ஏதோ ஒரு பாட்டில் நம்ம தண்ணி ஊற்றி அது அடியில் தேங்கி நிற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி ஏர் கூலர் யூஸ் பண்ணுறதுல ஏற்கனவே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அதில் வர ஸ்மெல் வந்து கொஞ்சம் பேட் ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கு கொஞ்சமாக கம்ஃபர்ட் போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊருக்கெல்லாம் போகிறோம், ஒன் வீக் நம்ம வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற டைமில் இதுக்கு பின்னாடி ஒரு நிப்பிள் மாதிரி மூடி கொடுத்துருப்பாங்க. அதை கலட்டிட்டு இந்த மாதிரி அடியில் அதுக்கு அடியில் வைக்கிற நல்லா தாம்பூல தட்டு மாதிரி வச்சு அந்த தண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இதில் வந்து அந்த புழுக்களோ அல்லது ரொம்ப கரை பிடிச்சி போய் வளவலன்னு அந்த தண்ணியெல்லாம் ஆகாது. இந்த தண்ணி நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டு எடுத்து ரிமூவ் பண்ணி மாற்றி ஊற்றினாலே வந்து நமக்கு அந்த ஏர் கூலரில் அந்த ஒரு மாதிரி விதமான பேட் ஸ்மெல் வராது. கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏர் கூலர் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் இந்த தண்ணியை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு புது தண்ணி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோல் சீவுறதுக்கு நம்ம பீலர் யூஸ் பண்ணுவோங்க. அது எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஊதுபத்தி ஸ்டாண்டு வச்சுருப்போம். இது நல்லா ஷார்ப்பாகவே இருக்குங்க இந்த எட்ஜஸ்ஸு. இதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பீல் பண்ணிங்க அப்படின்னா அழகாக தோல் சீவ வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். carrot தோல் சீவுறது, உருளைக்கிழங்கு தோல் சீவுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மெலிசான தோல் சீவுறதுக்கு இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஊதுபத்தி ஸ்டாண்டை இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி பீல் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக அந்த தோல் மட்டும்தாங்க சீவி வரும். மொத்தமான அந்த தோல் ஃபுல்லாக உறிஞ்சிட்டுலாம் வராது. மெல்லிசான அந்த மேலே இருக்க அந்த தோல் மட்டும் அழகாக உறிஞ்சிட்டு வரும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் மாவு கொஞ்சமாக தான் இருக்குது, ரொம்ப புளிச்சையும் போயிருக்கு. ஆனால் நைட்டுக்கு நம்ம ஏதாச்சும் இட்லியோ தோசையோ ஊற்றணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்திருக்கேன். நல்லா புளிச்ச மாவு தாங்க நான் எடுத்திருக்கேன். அல்லது உங்ககிட்ட ஓரளவுக்கு புளிச்சு இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாவை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம ஏதாச்சும் ஒரு மாவு பொருட்கள் ஏதோ ஒரு பேக்கெட் எடுக்கிறோம் அப்படின்னா அதை நீங்கள் ரெண்டாக மடக்கி லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அது நல்லா க்ளோஸ் ஆகிருங்க. அதில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த டிப்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டைம் நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு பக்கத்தை மடக்கி விட்டுட்டு அடுத்த பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே வந்து நல்லா க்ளோஸ் ஆகிரும். இதனால் நமக்கு பாருங்கள் வண்டு புழு பூச்சி எதுவுமே வரல. இப்போ நான் சேர்த்துருக்க மாவில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ராகி மாவு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி இதை தண்ணி பதத்தில் கரைச்சி எடுத்துக்கலாங்க.
ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்ம நம்ம இதை நல்லா கலந்து விட்டுட்டு மெத்தி ஊற்றணும் அப்படின்னா அது கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கணுங்க. அதாவது ராகி கூழ் குடித்தோம் அப்படின்னா ரொம்ப கல் மாதிரியும் குடிக்காமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் குடிக்காமல் நடுவில் அந்த ஒரு மெலிசான பதத்தில் இருக்கும்ல அந்த அளவுக்கு இதை தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் வேஸ்ட்டாக மாவு கொஞ்சம் தான் இருக்குது. நைட்டு டிஃபனுக்கு இட்லியோ தோசையோ ஊற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ராகி மாவை கலந்து சுட்டு பாருங்கள். தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்த மாதிரியும் இருக்குங்க. இதுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து விட்டதுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டோம் அப்படின்னா சூப்பரான ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஐடியா. உங்ககிட்ட தோசை மாவு புளிச்ச மாவு இல்லை அப்படின்னா ராகி மாவை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு கொஞ்சமாக புளிப்பான தயிரை ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னாலுமே ராகி தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம இப்போ ஒரு டம்ளரில் ஜூஸ் ஊற்றிருக்கோம். அதை இன்னொரு டம்ளருக்கு மாற்றும் போது இந்த மாதிரி வலிஞ்சு வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கீழே சிந்தாமல் ஒரு ஜூஸோ அல்லது பாலோ வேறு ஒரு கண்ணாடி டம்ளருக்கு மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வந்து இந்த டம்ளர் மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு இப்போ ஊற்றணும் அப்படின்னா அழகாக வந்து இன்னொரு கண்ணாடி டம்ளரில் வந்து விழுந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் கேன்லையாக இருக்கட்டும் அல்லது ஒரு பால் அல்லது ஏதோ ஒரு ஜூஸ் ஊற்றுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ஊற்றும் போது கீழே சிந்தாமல் இருக்கும். நான் கீழே தண்ணியெல்லாம் சிந்திருக்கனால பார்த்தா உங்களுக்கு தண்ணியெல்லாம் வந்து ஏற்கனவே சிந்துது அப்படின்னு தெரியும். இப்போ கீழே இருக்க இடம் எல்லாமே தொடச்சிட்டு ஒரு கரண்டி வச்சு இப்போ நீட்டாக நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அழகாக சிந்தாமல் அந்த கண்ணாடி டம்ளருக்குள்ளே விழுகுதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப சிம்பிளான டிப்பு தாங்க. நம்ம வீட்டில் எல்லா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ரொம்ப நேரம் நடந்துட்டோம் ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நைட்டு தூங்கும் போது தான் நமக்கு அந்த குதிங்கால் வலியே தெரியுங்க. அந்த குதிங்கால் வலி தெரியாமல் நம்ம நல்லா நிம்மதியாக தூங்கணும், நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஹேக்கை நீங்கள் டெய்லி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குதிங்கால் வலி காணாமல் போயிருங்க. உங்கள் கால் பொறுக்கிற அளவுக்கு சுடுதண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் லெமனை நல்லா இதில் பிழிஞ்சு விட்டுறணும். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்கள் கால் வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணியுடைய சூடு நல்லா கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு படுற மாதிரி இருக்கணும். நிறைய பேருக்கு ஒரு முப்பது வயசு ஆச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக கால்சியம் சத்து குறைபாடுனால நமக்கு கால் வலி வரும். அதுக்கு நம்ம சாப்பிட்ற உணவுகளையும் கால்சியம் சத்து எடுத்துக்கணும். நமக்கு இப்போதைக்கு உடனே வந்து எந்த ஒரு ஆயில்மெண்ட் எண்ணெயெல்லாம் தேய்க்காம நம்மளுடைய கால் வலி சரியாகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு அரை மணி நேரமோ அல்லது கால் மணி நேரமோ இந்த மாதிரி சுடு தண்ணியில் வச்சு வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குதிங்கால் வலி காணாமல் போகுங்க. இந்த தண்ணி உங்களுக்கு கோல்டு, அதாவது கொஞ்சம் சில்லுன்னு ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்து மெத்தி ஊற்றிட்டு மறுபடியும் சுடு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் எடுத்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த குதிங்கால் வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்கிறது, ஆணிக்கால் இருக்கிறது, பயங்கரமான குதிங்கால் வலி, காலையில் தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த குதிங்கால் ஊண்டவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கிறனால நமக்கு நைட்டு நல்லா தூக்கமுமே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி fridge ரொம்ப ஐஸ் கட்டியாகி பிடிச்சி போய் இருக்குங்க. இதை அழகாக ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி பிடிச்சி போச்சு அப்படின்னா உடனே எடுக்க முடியாது. நம்ம சுடுதண்ணி வச்சு ஊற்றணும் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே பின்னாடி போய் கொலமாட்டம் நின்றுக்கும். அந்த இருக்கிற பவுல் பின்னாடி வச்சுருக்க அந்த பாக்ஸில் வந்து நின்றுக்கும். அதை நம்ம தனியாக ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த ப்ரெஸ் பண்ணுற பட்டனை நல்லா அமுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்க ஐஸ் கட்டிகள் எல்லாமே உதிர்ந்து வந்துடும். அதுக்கு அடியில் இருக்க ட்ரேவை இந்த மாதிரி வச்சு அந்த மெல்ட்டாகி வந்த ஐஸ் கட்டிகள் எல்லாத்தையுமே இதில் தள்ளி விட்டுட்டு நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இருக்க அந்த பாக்ஸ்லேயும் வந்து கொலமாட்டம் தண்ணி தேங்கி நிற்காது. இதனால் ஈக்கள் கொசுக்கள் முட்டை விட்டு நம்ம வீட்டில் அதிகமான கொசுக்களும் வராது. கண்டிப்பாக இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. இப்படி செய்கிறனால நம்ம வீட்டில் வேலையுமே மிச்சமாகுங்க. இல்லைனா இந்த தண்ணிகள் எல்லாம் பின்னாடி தேங்கி போய் நின்று அதை நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் உண்டியலில் இந்த மாதிரி அதிகமாக பணம் சேமிக்கிறோம். இதுக்கு ஒரு பூட்டு போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த பூட்டுடைய சாவியை நம்ம மிஸ் பண்ணிடுவோம் அல்லது எங்கேயாச்சும் வச்சுட்டு மறந்துடுவோம். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பூட்டு சாவியை பூட்டி அடியில் வந்து நான் ஒரு நாலு செல்லோ டேப் வந்து இன்ட்டு மாதிரி ஒட்டி வச்சுருக்கேங்க. அந்த செலோ டேப்பில் வந்து இந்த மாதிரி பிரித்து நீங்கள் இந்த பூட்டை போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம எப்போல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் இந்த பூட்டு சாவியை அங்கே போட்டு வச்சுக்கலாம். நம்ம சேனலில் எப்படி மணி சேவ் பண்ணுறது, பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா இதிலெல்லாம் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுறதுன்னு ரொம்ப சிம்பிளான ஐடியா சொல்லியிருக்கேன். மறக்காமல் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுட்டு நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.